ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் விட்டமின் டி, விட்டமின் டின்னா என்ன, விட்டமின் டி டெஃபிஷியன்சி ப்ராப்ளம்னா என்ன, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கு வருது, இதை எப்படி நம்ம மேற்கொள்ளலாம், இது எந்த உணவு முறைகள் மூலமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலான்றதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் பாதிக்கப்படுறவங்க தான். அது யார் பாதிக்கப்படுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனே படாமல் முகத்தில் காமிக்காமல் ஏசிக்குள்ளே இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் அதிகமாக ஸ்டீராய்டு டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறவங்க, அதுக்கப்புறம் கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை பாதிக்கிறவங்க, சிறுநீர் தொற்று உள்ளவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சினால் அஃபெக்ட் ஆகுறாங்க. அதனால் நம்ம தொடர்ந்து வந்து ம காலை டைமில் கண்டிப்பாக நம்ம சன்லைட்டில் வந்து நிற்கலாங்க. அது காலையில் பதினொன்றுலேருந்து மூணு மணி வரைக்கும் அந்த சன்லைட் நமக்கு தேவைப்படும். ஆனால் நம்ம அந்த டைம்லலாம் நிற்க முடியாது, மார்னிங் டைமில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை எப்படி நம்ம தடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மீன் வகைகளில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்குது. ஸோ அதில் மத்தி மீனில், சூறை மீன்லலாம் இருக்குங்க. க மறக்காமல் சாப்பிட்லாம். முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் இருக்குது. அது நம்ம எலும்புக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, பல்லுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த்தை கொடுக்குதுங்க. அதனால மறக்காமல் டெய்லியும் ஒரு முட்டை எடுத்துக்கிறத மறந்துடாதீங்க. விட்டமின் டி வந்து பார்த்திங்கன்னா மஷ்ரூம், இயற்கையாகவே வளர்கிற மஷ்ரூமில் அதிகமாகவே விட்டமின் டி கிடைக்குதுங்க. அதுக்கப்புறம் பால், காலையிலையும் சாயந்தரத்துலேயும் மறக்காமல் பால் எடுக்கும்போது நமக்கு இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த பால் அருந்தும் போது இந்த பிரச்சனைகள்லேருந்து ஈஸியாக வந்து விடுபடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோயாலேருந்து எடுக்கிற இந்த பாலை கூட நம்ம சாப்பிடும்போது அதிகமான விட்டமின் டி இருக்குது. மசில் பெயின்லாம் இருந்து நம்ம விடுபடலாங்க. அடுத்தது லாஸ்ட்டாக ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்க, விட்டமின் சி இருக்குது. ஆரோக்கியமாக வாழ்வோம். பாய்.